Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாவக்காவும் கருவாடும் வச்சு நான் சமைக்க போகிறேன். இந்த மாதிரி கருவாடு போட்டு சமைச்சா அந்த பாவக்காய் கசப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சமைக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காவோட நடுவில் இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்துட்டு நான் இது துண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீளமாக துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காவை சமைக்கும் போது ஆரம்பத்தில் இதை வந்து வேக வச்சு தண்ணி ஊற்றி வேக வச்சு இதோட தண்ணியை வடித்து விட்டுருவாங்க. ஏன்னா பாவக்காய் கசக்கிறதுனால அதை வேக வச்சு அதோட தண்ணியை வடித்து விட்டுட்டு சமைப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியை வடித்து விட்டு சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பாவக்காயோட குணமெல்லாம் போயிடும். அந்த மாதிரி தண்ணியை வேக வச்சு வடித்து விடாமல் நான் இந்த மாதிரி சமைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ணிக்கிற பாவக்காய் எல்லாத்தையும் நான் கழுகி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பாவக்காய் கூட நாம் கருவாடும் அப்புறமா பார்த்தீங்கன்னா புளி தண்ணியும் சேர்த்துக்கிறோம். இந்த கருவாடும் புளி தண்ணியும் சேர்த்துக்கிறதுனால இந்த பாவக்காய் கசப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு நான் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தக்காளியும் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சத்தான காய்கறிங்க சமைக்கும் போது அந்த காய்கறியோட சத்து நமக்கு முழுமையாக வந்து சேர்ற மாதிரி சமைச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா நாம் அந்த காய்கறிங்களை சாப்பிட்றதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கருவாடை கழுகி இந்த மாதிரி துண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு கழுகி எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, கழுகி வச்ச கருவாடு, அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற பாவக்காய், அப்புறமா தக்காளி. இப்போ தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நாம் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கூட பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிக்கிற பாவக்காவையும் தக்காளியும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன் அது வேகிறதுக்கு. இப்போ நான் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய் லேசாக வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ நான் இது கூட இந்த கருவாட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. அப்புறமா நாம் இது கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் தூளும் தனி மிளகாய் தூளும் எடுத்துக்கிறேன். இப்போ நாம் இது கூட சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். கருவாட்டு வாசனை செம்மையாக இருக்குது. சமைச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது.
இப்போ நான் இந்த புளியை கரைச்சி வடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நாம் இந்த புளி தண்ணியை இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வதங்கியிருக்கு பாருங்கள். பாருங்கள், கருவாடும் நல்லா வெந்திருக்கு. அப்புறமா பாவக்காவும் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். பாவக்காய் துண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். எண்ணெயும் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நாம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ரொம்ப சத்துள்ள பாவக்காய் கருவாட்டு கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.